அகோரி என்பதை விட இவர் எப்படி அகோரியாக மாற விரும்புகிறாருன்னா, பண ரீதியாக வசதி படைத்த அகோரியாக மாறினா என்ன, பணம் சம்பாதிப்பதற்கு இந்த அகோரியாக அவதாரம் எடுத்தால் என்னன்னு இவருக்கு சிந்தனை வரும். கொல்லிமலை அடிவாரத்தில் பல சாமியார்கள், பல ரகசியங்கள், பல அகோரிகள். நீங்கள் அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆனால் இவர் அங்கேயெல்லாம் போகல. எங்கே உட்கார்ந்துருக்காரு? சென்னை வாசி ஆகிட்டார். சென்னை வாசி ஆகி அவர் என்ன சொல்றாருன்னா, மரணம் அடைந்தவளுடையோடு உடல் உறவு கொள்ளுவேன், பிண பெண் பிணத்தோடு உடல் உறவு கொள்ளுவேன். இவர் சாமியாரா இல்ல மனநோயாளியா? அதே ஆணும் இல்லா பெண்ணும் இல்லாத ஒரு பிறப்பு, அது வந்து ஒரு பாவத்துக்குரிய பிறப்பு. இந்த பிறப்புட்ட நம்ம வந்து சாபம் வாங்கக்கூடாது. அதனால வந்து என்ன பண்ணுவான், பத்து ரூபா இருபது ரூபாய் கொடுத்துருவான். கொடுத்தா அதை என்ன பண்ணுவான், தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடும். இப்போ அந்த பிழப்பு யா யாரால கெடுது? இவன் மக்கள் மத நம்பிக்கையில் ரொம்ப விளைஞ்சு போயிருக்கான். அவனை இவனை பிரிச்செடுக்கவே முடியாது. அப்போ இது போன்ற அகோரிகள், ம மலைக்காக்கள், நீங்கள் ஜக்கி வாசுதேவுகள், நித்யானந்தம் எல்லாமே இப்படித்தானே.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், குறிப்பாக இந்த அகோரிகள் விஷயத்துல பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் தான் அதிகமாக நம்ம பார்த்துருப்போம், இந்த காசி மாதிரியான உத்தரப்பிரதேச பகுதிகளில். ஆனால் சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த அகோரின்ற விஷயம் தமிழ்நாட்டில் அதிக அளவில் பேசப்பட்டு வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா kalaiyarasan அப்படின்ற ஒரு நபர் வந்து இப்போ அதிகமாக ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்காரு. யார் இந்த kalaiyarasan? இவரை பத்தின பின்னணியை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, இந்த kalaiyarasan ஒரு நாட்டுப்புற கலைஞர், மிக சாதாரணமாக இருக்கார். இவருக்கு கிராம நடனங்கள், குச்சிப்புடி, கரகம், இது அவருக்கு அத்துப்படி. அப்போ இந்த நாட்டுப்புற கலைஞன், அவரும் அவர் மனைவி இரண்டு பேருமே, மூன்று குழந்தைகள். இந்த நாட்டுப்புற கலைஞனுக்கு இந்த நாட்டுப்புற கலைகளை போதிய வருமானம் இல்லை. அப்போ அவர் பொருள் தேட விரும்புகிறார், பணம் சம்பாதிக்கணும், எப்படியாவது வகையில் பணம் சம்பாதிக்கணும். இதற்காக அவர் என்ன பண்ணுறாரு, மனைவி குழந்தை குட்டியெல்லாம் பிரிஞ்சு வட இந்தியா போகிறார். வட இந்தியா போன பிறகு அங்கே அவருக்கு இந்த சாமியார்கள் பழக்கம் ஏற்படுது. நீங்கள் நாட்டுப்புற கலைஞர்கள்னால கலைஞர்களுக்கும் சாமியார்களுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கும். அப்போ அவர் வட இந்தியாவில் காசியில் இருக்கார், கொஞ்சம் காலம் காசியில் இருக்கார். காசியில் இருக்கிற போது காசியில் காசி என்பது இந்து மத சாமியார்களுடைய புகலிடம்தான் காசி. அகோரிகள், அகோரிகள்னால் நீங்கள் அகோரிகள் தன்னுடைய சகல சுக துக்கத்தை மறந்தவர்கள் தான் அகோரிகள், சாமியார்கள். அவன் வந்து குழந்தை குட்டி குடும்பம் அப்படி எந்த எதையுமே நினைவிலே வச்சுக்க மாட்டான். இறந்துண்டு வாழ்வது, கோயில் குளத்தில் தங்குவது, இதுதான் தியானம் செய்வது, இதுதான் அகோரிகளுடைய நிலை. அப்போது இவர் அந்த அகோரிகளை பற்றி நீண்ட நாள் பழகுனதில் அவருக்கு ஒரு ஒரு திட்டம் வருது. நாமும் அகோரியாக மாறினால் என்ன? அகோரி என்பதை விட இவர் எப்படி அகோரியாக மாற விரும்புகிறாருன்னா, நீங்கள் பண ரீதியாக வசதி படைத்த அகோரியாக மாறினா என்ன, பணம் சம்பாதிப்பதற்கு இந்த அகோரியாக அவதாரம் எடுத்தால் என்னன்னு இவருக்கு சிந்தனை வருது.
இப்போ எப்படி சாமியார்கள் நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி அகோரிகள்
ஆ எல்லா சாமியாரும் பணம் சம்பாதிக்கிறது இல்லை, காசை கொடுத்து வீசிட்டு போகிற சாமியார்லாம் இருக்கான். திருவண்ணாமலைக்கு போய் பாருங்கள், நீங்கள் பழனிலாம் நான் பார்த்துருக்கேன் நிறைய திருவண்ணாமலை பழனிலாம் அந்த சாமியார்கள் அவனுக்கு காசே தேவைப்படாது. நீங்கள் இந்த சாக்கடை தண்ணியை குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்த சாமியார்னு எனக்கு தெரியும், சாக்கடை சாமியார்னு பேர். அப்போ இப்படி நிறைய பேர் எங்கே பழனிக்கு திருவண்ணாமலையில் தான் பார்க்க முடியும், இந்தி நீங்கள் உலகத்திலேயே வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. அப்போது இந்த கலைச்செல்வன் என்ன நினைக்கிறாரு, இந்த அகோரி இந்த தத்துவத்தை பணம் பண்ணலான்னு நினைக்கிறார். அப்போ அப்போ உண்மையாகவே அகோரியாக இருக்கணும், அவர் அங்கேயே இருந்திருக்கணும். எங்கே?
காசிலேயே
காசியிலே இருந்திருக்கணும். காசியில தான் அகோரிகளுடைய புகலிடம். காசியில தான் நீங்கள் இந்த இந்து மத சாமியார்களுடைய மிகப்பெரிய லட்சியம். காசியில் போய் சமாதி ஆயிடணும். இதுதான் அகோரிகளாக இருந்தாலும் சரி சாமியார்களாக இருந்தாலும் முக்தி அடைந்த நிலைங்கிறது அதுதான். கடைசியாக காசியில் போய் காசி காசிக்கு போய் பரலோகம் போயிடுறது, அதுதான் அவர்களுடைய லட்சியமே. எங்கே புறப்பட்டாலும் சரி, நீங்கள் இந்தியாவில் எந்த இடத்தில் புறப்பட்டாலும் சரி, சாமியாருங்க நான் அகோரியாக மாறி காசியில் போய் நான் பரலோகம் போயிடுவேன்னு போவாங்க பல பேர். இதுதான் அந்த அகோரிகளுக்கான தத்துவம். இவர் அகோரிகளை தெரிந்து கொண்டு, அரை குறை அகோரியாக தெரிந்து கொண்டு அவர் எங்கே வர்றாரு?
சென்னைக்கு வர்றாரு.
தமிழ்நாடு வர்றார், சென்னைக்கு வர்றார். சென்னைக்கு வந்த பிறகு இவர் இருக்க வேண்டிய இடம் ஒன்று திருவண்ணாமலை, இல்லைன்னா பழனி. நிறைய சாமியார்கள், இந்து சாமியார்கள் இருக்கிறது பழனி, திருவண்ணாமலை, இல்லைன்னா கொல்லிமலை. கொல்லிமலையில் குகை நிறைய இருக்குது. அங்கே தான் சாமியார்கள் சித்தர்கள் வாழ்ந்த இடம். அதனால் அதை நேசிப்பவர்கள் அங்கே தான் போவாங்க.
இந்த கொல்லிமலை அடிவாரத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த மாதிரி.
ஆ ஆமாம் ஆமாம். நீங்கள் அதாவது கொல்லிமலை ரகசியம்னே இப்போ செய்தி இருக்குது. கொல்லிமலை அடிவாரத்தில் பல சாமியார்கள், பல ரகசியங்கள், பல அகோரிகள். நீங்கள் அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது.
கொல்லிமலை ரகசியம்னு அந்த காலத்து படமே வந்தது. ஆனால் இவர் அங்கேயெல்லாம் போகல. எங்கே உட்காந்துருக்காரு? சென்னை வாசி ஆகிட்டார். சென்னை வாசி ஆகி அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் நீ செய்வனை செய்யணுமா என்கிட்ட வா, நான் செய்கிறேன்.
ஓ
யாரை கொல்லணும்? ஆ இவர் இதுக்கே நான் ரெண்டு குண்டாஸ் போட்டிருக்கணும், இதுக்கே ரெண்டு குண்டாஸ் போட்டிருக்கணும். அதை விட இன்னொரு பெரிய கொடுமையான அஞ்சு விஷயம் சொல்கிறார். நான் மரணம் அடைந்தவளுடையோடு உடல் உறவு கொள்ளுவேன், பிண பெண் பிணத்தோடு உடல் உடல் உறவு கொள்ளுவேன்.
ஓ
இதுக்கு ஒரு ரெண்டு குண்டாஸ் போட்டிருக்கணும். ஆ இவர் சாமியாரா இல்லை மனநோயாளியா?
இல்ல, அகோரின்றவங்க வந்து அந்த பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறவங்க தானே சொல்லுவாங்க. ஆனா இவர் வந்து உடல் உறவு கொள்வார்னா அது ரொம்ப முரண்பாடா தெரியுது.
ஆமாம், இல்லை முரண்பாடு மொத்த உருவம் தான் அந்த கலைச்செல்வன். அப்போ அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, நான் மலத்தை உண்பேன்கிறார். அப்போ இது மனித மனிதனை இவர் மனிதனே அல்ல. ரெண்டாவது அடுத்து சொல்கிறது அதை விட கொடுமையாக இருக்கு. பெண்களினுடைய அந்த மூன்று நாள் சமாச்சாரம் இருக்குல்ல, மென்சஸ், அதை நான் சுவைப்பேன்கிறார். அடுத்து இறந்தவர் உடலை எடுத்து நான் உண்பேன்கிறார். இது எல்லாமே இது ஒரு பொதுநல வழக்கு கொடுத்துருந்தா இவர் வெளியே வரக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். இங்கே உளவுத்துறையும் பலவீனமாக இருக்குது, உள்துறையும் பலவீனமாக இருக்குது, எல்லா துறையும் பலவீனமாக இருக்குது. இது இதுவரை பொதுநல வழக்கை இது கண்டிப்பாக சூமோட்டோவாக எடுக்கிற வழக்கு. இது மக்கள்கிட்ட போய் சேரல, மீடியாக்களே பேசிகிட்டு இருக்குமே தவிர மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா இந்த இத்தனை புகாருக்கு புகார்களுக்கும் அவர் ரெண்டு ரெண்டு வருஷம் போட்டாலும் பத்து வருஷம் அவர் வெளியே வரக்கு.
இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த மூட நம்பிக்கைன்றது அதிக அளவுல கிராம பகுதியில தான் இருக்கிறதா சொல்லி சொல்லுவாங்க. அப்ப கிராம பகுதி போகாம சென்னை மாதிரியான தமிழ்நாட்டின் தலைநகர்ல வந்து வச்சு ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லி இவர் நினைக்கிறாரோ?
நீங்கள் இது அதாவது சென்னையில் வந்து மூன்று வகையான மக்கள் குடியிருக்காங்க. மேட்டுக்குடி மக்கள், அவன் இதால் திரும்பியே பார்க்க மாட்டான். நடுத்தர மக்கள், அவன் அவன் பாதி ஆசிலேஷனாக இருப்பான் போலாமா. கீழ்த்தட்டு மக்கள் எங்கே நீங்கள் நார்த் மெட்ராஸ் பக்கம் எல்லாம் வட சென்னை தான். வட சென்னை தான் உழைக்கிற மக்கள். சென்னையில் சென்னையினுடைய உழைக்கிற மக்கள் குடியிருக்கிற ஏரியா அது வட சென்னை தான்.
வட சென்னை.
அப்போ இவனை இப்போ இப்போ டி நகரில் இருக்க சொல்லுங்கள், பெசன்ட் நகருக்கு போக சொல்லுங்கள், நூறு பவுன் போலீஸுக்கு போயிடும், கமிஷன் வரைக்கும் போயிடும். இவர் முதல்ல காலி பண்ண சொல்லுங்கள். ஆ அப்போ எங்கே நீங்கள் வட சென்னை போனால் அது எவன் காலையில் வேலைக்கு போய் சாயங்காலம் வந்து சேருவான். மீனவர்களாக இருக்காங்க, தலித்து மக்களாக இருக்காங்க, உழைக்கிற மக்களாக இருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க. சென்னையினுடைய கூலிஸ் போகிறாமே வட வட சென்னை மக்கள் தான். அப்போது அவர்கள் தான் இவர் இவருடைய டார்கெட்.
ஏய், இது வரைக்கும் அவர் செய்வினை வச்சு யாருக்காவது வந்து ஏதாவது ஆனது அந்த மாதிரி ஏதாவது புகார்கள் வந்ததா இது வரைக்கும்?
ஆ இல்லை வரல வரல எதுவும் புகார் வரல. ஏன்னா வச்சாதானே புகாரே வரும். இவர் யாருக்கு சூனியை வச்சு என்ன பண்ண முடியும்? ஆ சூனியை வச்சு ஒருத்தர் அழிக்கிறதா இருந்தால் அரசியல்வாதி போகிற அங்கே போயிருப்பானே, அவனை அழிச்சிரியா?
ஆ அவனை ஒழிச்சிதியா, எத்தனை கோடி வேணும் த தரக்கில் போயிடுவான். இது எல்லாமே ஒரு ஏமாற்று வேலை.
இப்போ இந்த விவகாரத்துல அந்த சுத்தி இருக்கிற மக்கள் வந்து யாராவது பாதிக்கப்பட்டு அவர்கள் யாராவது வந்து போலீஸ்ல அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா இது வரைக்கும்?
இல்லை இல்லை, இப்போ பாதிக்கப்படுறதே இல்லையே, சும்மா எல்லாம் உருட்டுறது தானே. இந்த ரஜினி அம்மா மாதிரி ஆ இவர் ஒரு ஆண் அகோரி, அவ்வளோதான். இவர் இவர்களை பொறுத்த வரைக்கும் வசி அதாவது வசியம் செய்ய விரும்புகிறவன் வசியம் செஞ்சு ஒரு பத்தாயிரம் கொடுத்து வசியம் செஞ்சு வாங்கிட்டு கொண்டு போய் எதிர்த்து வீட்டில் வச்சுருவான். எதிர்த்து வீட்டில் குழியை தோண்டி இவன் அவனுக்கு தெரியாமல் போச்சு வச்சுருவான். இங்கே இவன் சொல்லுவான், எதிர்த்த வீட்டு உனக்கு எதிரி இருக்கானா, பங்காளி இருக்கானா, சொத்து தகராறா, நிலத்தகராறா, ஒரு பொண்ணை காதல் பண்ணணுமா, எல்லாம் இவன்கிட்ட வந்து ஐடியா கேட்கலாம். ஏன்னா இதெல்லாம் இதுக்கு தீர்வே இல்லை. ஒரு பொண்ணை வி விரும்புறதுக்கு அவள் விரும்பினா இவன் இவனை அவள் கல்யாணம் பண்ணுவாள். இவன் என்ன பண்ணுவான், ஏதாவது சூனியம் கிணியம் பண்ணி அவளை என் பக்கம் மயக்க முடியுமா? உடனே அதுக்கு ஒரு பத்தாயிரம் கொடு, அந்த பொண்ணு அவன் பின்னாடி வந்துடுவான். என்ன பண்ணணும், இந்த நான் மந்திரிச்சு தர்றேன், கருப்பு மையி, தகடு, கொஞ்சம் பூனை முடி, ஆட்டு முடி, மாட்டு முடி, மாட்டு வால் முடி, இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய மந்திரத்தை போட்டு நீ போய் அவன் அந்த பெண்ணு வீட்டுக்கு முன்னாடி அவள் பாதம் படுகிற இடத்துல குழியை தோண்டி போச்சுன்னா அவன் ராத்திரி ரெண்டு மணிக்கு எல்லாம் தூங்கின ஒரு குழியை தோண்டி போச்சுட்டு பார்த்துட்டே இருப்பான், திரும்பியே பார்க்க மாட்டான் அந்த புள்ள. அப்போ இதெல்லாம் மூட நம்பிக்கையுடைய முழு உருவம். அதே போல் நீங்கள் ஏ பக்கத்து வீடு எதிர்த்து வீடு சண்டை இருக்கும். அப்போ அவன் என்ன நினைப்பான், அவன் என்ன எனக்கு அவனுக்குமான சண்டை, சாக்கடை சண்டை, இல்லை நிலச்சண்டை, பக்கத்து வயல் என் போக வழி விட மாட்டேங்கிறான், வரப்பு சண்டை. அப்போ அடித்தட்டு மக்களுக்கு வந்து மூட நம்பிக்கை தான் இவருடைய மூலதனம்.
இல்லை, இப்போ kalaiyarasan அவர்கள் வந்து நான் எதிர்க்கிறேன் அப்படின்ற பேர்ல வந்து மலைக்கா அப்படின்ற ஒரு திருநங்கை அவர்கள் வந்து இது எதிர்க்கிறாங்க. அவர்களை பத்தின பின்னணியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, அதாவது நிறைய திருநங்கைகள் இதில் பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்படுறவங்க பூராம நேரடியாக கலைச்செல்வனை அங்கேருந்து விரட்டணும்னு விரும்புகிறாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, கலைச்செல்வனுடைய அந்த அகோரி மந்திர தந்திரம் இதெல்லாமே இவர்கள் இவ இவர்களுடைய சாதாரண வாழ்நிலை பாதிக்கப்படும்.
அவங்களுக்கு போட்டியா இருக்காங்க.
ஆ இவங்க அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. அவர்கள் நீங்கள் ஒரு குழந்தைய கொண்டு வருவான், அந்த குழந்தைக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னா திருநங்கைகிட்ட ஆசீர்வாதம் பண்ணுவான். திருநங்கைகிட்ட ஆசீர்வாதம். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, அப்போ என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ஒரு கழிப்பு கழித்து அவளுக்கு ஒரு சேலை வாங்கி கொடுத்து ஒரு நூறுரூவா கொடுத்து தலையில் கை வச்சு அவளை ஒரு குடம் தண்ணியை ஊற்றி திண்ணூரை வச்சு, ஏன்னா தோஷம் இருக்கான். எல்லாம் மூட நம்பிக்கை தான், எல்லாம் மூட நம்பிக்கை தான். நீங்கள் இந்த திருநங்கைகள் வந்து யாரும் திட்ட மாட்டான், காசை கொடுத்துருவான் டக்குன்னு. ஏன்னா அது விட்டால் சாபம் பழிக்குமா, அது விட்டால் நாசமாக போயிடும், நாசமாக போயிடுவானா. அதே ஆணும் இல்லை பெண்ணும் இல்லாத ஒரு பிறப்பு. அப்போ அது வந்து ஒரு பாவத்துக்குரிய பிறப்பு. இந்த பிறப்புட்ட நம்ம வந்து சாபம் வாங்கக்கூடாது. அதனால் வந்து என்ன பண்ணுவான், பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்துருவான். கொடுத்தா அது என்ன பண்ணும், தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடும். இப்போ அந்த பொழப்பு யா யாரால் கெடுது?
kalaiyarasan.
அகா அகோரிங்கிற பேரில் இவர் உடம்பு முழுக்க திருநூறை பூசிட்டு காலையில் எந்திரிச்சு பூசிட்டு நீங்கள் கோமணத்தை கட்டிட்டு உட்காந்துருக்கார், சட்டை முடியுமா? அப்போது பார்க்குறவன் நினைக்கிறான், இவர் இவர் பில்லி சூனியம் வைத்தால் எதிரி அழிஞ்சு போயிடுவான், எதிரி கையை வராமல் போயிடும், கால் வராமல் போயிடும், அவனுக்கு மூச்சு நின்று போயிடும், குடும்பம் அழிஞ்சு. எப்படி பாருங்க. அப்போது இதெல்லாமே இவனுக்கு அடிப்படை கல்வி கொடுக்கல, அடிப்படை பகுத்தறிவு போய் சேரல. அப்போ இவனுக்கு மூட நம்பிக்கை மொத்த உருவமாக வாழ்கிறான். நீங்கள் எத்தனை பேர் தன்னுடைய குழந்தையை பலி கொடுத்தவன்லாம் இருக்கான், நரபலி கொடுத்தவன்லாம் இருக்கான்.
இதனாலேயே.
ஆமாம், நீங்கள் ஒரு ஆ ஒரு வருஷம் இருக்கும் தன்னுடைய குழந்தையை பலி கொடுத்தால் புதையல் கிடைக்குன்னு ஒரு மூட நம்பிக்கை அந்த ஒரு அகோரி சொல்லியிருக்கான். அவன் குழந்தைய பலி கொடுக்க தயாராகிட்டான். அந்த தாய் குழந்தை தூக்கி ஓடியே போயிட்டான். அவன் கா காவல்துறை கைது கைது பண்ணுச்சு. அப்போ அவனுக்கு மைண்டில் முழுக்க என்ன ஏறிடுச்சு, எங்கேயும் வீட்டுக்கு அடியில் ஏதோ தங்கம் வைரம் குடம் குடமாக இருக்குது, அதை ஒரு பெரிய சக்தி, ஒரு அதாவது ஜீன் காத்துட்ருக்கு. அதுக்கு பலி என்ன கேட்குது? அந்த குழந்தைய கேட்குது. இப்படி அவனுக்கு மூட நம்பிக்கையில் சொல்லப்பட்ட பிறகு அவன் அந்த முடிவுக்கு வந்துட்டான். குழந்தை மேலே அவனுக்கு பாசம் பற்றெல்லாம் போய் எந்த மூட நம்பிக்கை எது எது வேலை செய்யுது? அடியில் இருக்கிற அண்டா, தங்க அண்டா வேலை செய்யுது. இது பூராமே தந்தை பெரியார் வந்த பிறகுதான் அந்த மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிக்கப்பட்டது.
ஆனா இப்போ சமீப காலத்துல அது அதிகரிச்சிருக்கு இல்லையா?
காரணம் பெரியார் இல்லை, எல்லாமே மூட நம்பிக்கை. நீங்கள் ஏன் ஜெயலலிதா போய் மகாமத்தில் போய் குளிக்கலையா? ஆ இரநூறு பேர் செத்தான். ஒரு முதலமைச்சர், இப்படி ஒரு கேவலமான முதலமைச்சர் உலகத்தையே பார்த்துருக்க முடியாது.
இல்லை, இப்போ மலைக்கா அவர்கள் வந்து எதிர்க்கிறதுக்கு ஒரே காரணம் தன்னுடைய தொழில் போட்டியால தான்.
வேற ஒன்று அதே தான், வேற என்ன? இவர் என்ன அம்பானி, அவர் அதானி, ரெண்டு பேருமா? ரெண்டு பேரும் பல பதினஞ்சு லட்சம் கோடி வச்சு கார்பரேட் வியாபாரமாக பண்ணுறாங்க.
இல்ல, ஆனா மலைக்கா சொல்றது என்னன்னா அகோரின்றதுக்கான எந்த தகுதியுமே kalaiyarasanukku இல்ல, அவங்க எல்லாமே
அதான் எல்லாத்துக்குமே தெரியுமே, எல்லாத்துக்குமே தெரியுமே. அவங்க மக்கள் பூரா இவன் ஒரு பெரிய சாமியார், பெரிய அகோரி, நிறைய சித்து வேலை தெரிஞ்சவன், ம மந்திக்கு மாந்திரிகம் தெரிஞ்சவன் அப்படின்னு மக்கள் பூரா அவனை போய் ஆசீர்வாதம் வாங்க போகிறான்.
இல்ல. இப்போ இவங்க மலைக்கான்றவங்க வந்து உண்மையாவே அந்த அகோரி இந்த விஷயங்களை கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்களா?
இல்லை இல்லை, அதுவும் ஏமாற்று தான்.
அவங்களும் ஏமாத்திட்டு இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், மொத்தமாகவே மூட நம்பிக்கை வியாபாரம், மூட நம்பிக்கை வியாபாரம். நீங்கள் ஒரு கணவன் ஒரு ஆக்சிடென்ட்டில் விபத்தில் மருத்துவமனையில் படுத்திருப்பார். அப்போது யாராவது சொல்லுவான், நீ நேராக போய் இந்த கோயில் இந்த சாமியார் இவங்ககிட்ட போய் நீ நூற்றி எட்டு தேங்காயை உடைச்சின்னா உன்னுடைய கணவன் எழுந்து நடந்துருவான். இவங்க என்ன நூற்றி எட்டு தேங்காய் வாங்கிட்டு வருவாங்க. அவன் தான் அங்கே யார் இருப்பா? கலைச்செல்வன் இல்லைன்னா நம்ம நம்ம மலைக்கா திருநங்கை.
மலைக்கா
அப்போ இவங்க தான் ஒரு கோயில் கட்டி அதில் பூஜை பண்ணிவிட்டு இவர்களே கடவுளாக உட்காந்துருப்பாங்க. நூற்றி எட்டு தேங்காயை உடைச்சா நூற்றி எட்டு தேங்காயை எங்கே போயிடும்? ஹோட்டலுக்கு சட்னி செய்ய போயிடும். இதுதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் நிறைய பெண்கள் தன்னுடைய தாலி பாக்கி வேணும்னு தாலியை கழட்டி கொடுத்துட்டு போகிறவங்களாம் இருக்காங்க.
அந்த இடத்துல
ஆமாம், ஒரு போன்ற அவன் சொல்லிடுவான், உனக்கு வந்து தாலி தோஷம் இருக்குது. இந்த அகோரி சொல்லுவான், உனக்கு தாலி தோஷம், இந்த தாலி கழுத்தில் இருக்க வரைக்கும் உன்னுடைய கணவன் உயிரோடு இருக்க மாட்டானா. என்ன பண்ணுவாங்க? தாலி முக்கியம் இல்லை, எது முக்கியம்? கணவனுடைய உயிர். தாலியை கழுத்து கழட்டி உண்டியல் போடுன்றுவான், உண்டியலை போடுன்றுவான். நீங்கள் பங்காரு அடிகளார், பங்காரு அடிகளாருடைய உண்டியலில் போடுற காசு அவருடைய அண்டர் கிரவுண்டில் வழியாக அவர் ரூமுக்கு போயிடும். ஆ, மூட நம்பிக்கை தான். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், ஒரு இலங்கை தமிழர், நீங்கள் வெளிநாட்டிலேருந்து ரெண்டு லட்ச ரூபா அனுப்பி அவர் கொண்டு கொடுத்துட்டு வா, எனக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மாவோ அம்மா, அந்த அம்மாவை பார்த்து அந்த அம்மாவோட ஒரு திருநூறு ரூபாய் எனக்கு அனுப்பு. ஒரு இல ஒரு இலங்கை தமிழர் வெளிநாட்டில் நடந்து சொன்னார் சார். இப்போ சம சமீபம் சந்தித்தேன். ரெண்டு லட்ச ரூபாய் அனுப்பி ரெண்டு லட்ச ரூபாயை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து அவர் கொடுக்க திருநூறை வாங்கி பார்சல் பண்ணி கொரியர் அனுப்பிச்சார். இப்போ மூட நம்பிக்கை எது வரைக்கும் போகுதுன்னு பாருங்கள், ஐரோப்பா வரைக்கும் போகுது. அப்போ இந்த அகோரியுடைய மூ அகோரிகளும் மலைக்கா மூட நம்பிக்கை என்னென்னா, மக்கள் சிந்திக்க மறுத்துட்டானாலே முடிஞ்சு போச்சு.
இல்ல, அப்போ மக்களுடைய பலவீனத்தை இவர்கள் வியாபாரமா பயன்படுத்துறாங்க.
ஆ, அதுதான், அது ஆன்மீக வியாபாரமாக இருக்குது. வியாபாரம் ஆன்மீக வியாபாரமாக இருக்குது. இவன் மக்கள் மத நம்பிக்கையில் ரொம்ப விளைஞ்சு போயிருக்கான். இவனுக்கு அதில் அவனை இவனை பிரித்தெடுக்கவே முடியாது. அப்போது இது போன்ற அகோரிகள், ம மலைக்காக்கள், நீங்கள் ஜக்கி வாசுதேவுகள், நித்யானந்தம் எல்லாமே இப்படி தானே. அவன் அவன் தகுதி தகுந்த மாதிரி அவன் வச்சுருக்கான்.
ஆனாங்கய்யா இப்போ இல்லை, இப்போ திருநங்கைகளுக்கு பார்த்தீங்கன்னா பல உரிமைகள் மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமூகத்திலேருந்து ஒதுங்கி இருக்காங்க. சரி, ஆனா இந்த அகோரிகளா மாறுறதுக்கான தேவை அவங்களுக்கு எங்கேருந்து வருதுங்கய்யா?
அதாவது இயற் இயற்கையாகவே இவங்களுக்கு சில சித்து வேலைகள் தெரியும், மனிதர்களுடைய பலவீனங்கள் தெரியும். அந்த பலவீனங்களை இவர்கள் பணம் பண்ணுவதற்காக தேர்ந்தெடுக்கிற துறை தான் ஆன்மீகம், அகோரி, திருநங்கை. நீங்கள் திருநங்கையும் அகோரியும் சாபம் விட்டா பழிக்குங்க, பயந்துக்கோனா அவங்க வாயில் இருக்கக்கூடாது, அவங்க சாபம் விட்டா பழிக்கும். அதே போல் சொன்னாலும் நடக்கும், சொன்னாலும் உன் எதிரி அழிஞ்சிருவான், உன்னோட எதிரி அழிஞ்சிருவான். உனக்கு வழக்கு நடந்துட்டுருக்கு கோர்ட்டில், பத்து வருஷமாக நடக்குது. உன்னோட எதிரி நான் மந்திரிச்சு கொடுக்குற எலுமிச்சங்காய், நான் மந்திரிச்சு கொடுக்குற தேங்காய், இந்த திருநூறு, இதை அவனுடைய இடத்துல வச்சிரு, உன்னுடைய வழக்கெல்லாம் முடிஞ்சு போயிடும். உன்னுடைய எதிரி ரத்தங்கைக்கு செத்துருவான், முடிஞ்சு போச்சா? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இவன் சந்தேகப்பட மாட்டான். மலைக்கா திருநங்கை அவள் பாதிக்கப்பட்டிருக்கான், அவன் ஒரு அகோரி ரெண்டு பேரும் சந்தேகப்படுகிற மனநிலையிலிருந்து வெளியேறிடுறான். அப்போ அவன் சொல்கிறத அப்படியே கேட்குறான். இதுதான் இவர்களுடைய பலம், அவனுடைய பலவீனம்.
ஏ இப்போ இந்த விவகாரத்துல வந்து ஒருவேளை யாராவது பொதுநல வழக்கோ இல்லை இந்த மாதிரி ஒரு கேஸ் போட்டாலோ அது நடவடிக்கை எடுக்கப்படுமா? அது
கண்டிப்பாக எடுக்கப்படும். நீதிமன்றம் யாரும் போகிறதில்ல, இது மெனக்கெட்டு யாரும் போகிறதில்ல. இவ்வளோ மூணு முட்டாளாக மூட மூட நம்பிக்கையாக இருப்பாங்கிறது யாரும் கற்பனை பண்ணி பார்க்கறது இல்லை. அதனுடைய விளைவு தான் இது நீதிமன்றத்துக்கு போகிறதில்ல. கேரளாவிலையும் இப்படி ஒன்றும் பண்ணவே முடியாது, அடித்து விரட்டி விட்டுருவானே. இங்கே இது இது இந்த எளிய மக்கள்கிட்ட தான் இந்த பழக்கம் இருக்குது. அதனால் இதை யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
நிச்சயமாங்க. தொடர்ந்து பேசும் ரியல் ஒன் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக பொறுமையாக பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.